Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராசியா ஜூலியட்டா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் contraception, அதாவது கருத்தடை அண்ட் அதோடைய முறைகள் பற்றி நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். முதலாவது கருத்தடைனா என்ன? கருத்தடைங்கிறது வந்து குடும்ப கட்டுப்பாடு கிடையாது. கருத்தடைங்கிறது வந்துட்டு ஒரு ஆணுடைய விந்து வந்து ஒரு பெண்ணுடைய முட்டையில போய் ஃபர்டிலைஸ் ஆகாம தடுக்கிறது தான் வந்து contraception சொல்லுவோம். சரி, இப்போ கான்ட்ராசெப்ஷனை பற்றி நான் ஏன் பேச வரேன்னா, ஏன்னா முந்தி காலங்களில் வந்துட்டு கவர்மெண்ட் வந்து நிறைய கேம்பெயின் நடத்துவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், இந்த மாதிரி வந்துட்டு அதிகப்படியான கேம்பெயின்ஸ் நடந்துட்டு இருந்தது. பட் இப்போ உள்ள காலங்களில் வந்துட்டு சோஷியல் மீடியாங்கிறது வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. பட் ஸ்டில் வந்து பீப்புளுக்கு, அதாவது மனுஷங்களுக்கு வந்துட்டு இந்த contraception கருத்தடையை பற்றின ஒரு அறிவு வந்து அவ்வளவா இல்லைன்னே சொல்லுவோம். ஏன்னா இப்போ நான் ரீசெண்டாக வந்துட்டு வெளியே போனேன். என்னோட ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்துட்டு உனக்கு வர சம்பளத்தில் ஒரு பர்சன்டேஜ் எடுத்து வந்து சேரிட்டிக்காக வச்சுடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோட வரக்கூடிய சம்பளத்துல வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து சேரிட்டிக்காக எடுத்து வைப்பேன். அந்த சேரிட்டி பண்ணும்போது வந்துட்டு என்னன்னா, நான் அதிகமாக யோசிக்கிறது எதுனா, அவங்க என்கிட்ட சொன்னது என்னன்னா, முடியாதவங்களுக்கு சாப்பாடாக வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து யோசிக்கிறது, என் மைண்டில் வந்த மொதல் விஷயம் வந்துட்டு, அந்த ரோடோரத்தில் வந்துட்டு டிராஃபிக் சிக்னல்ல நிற்பாங்கல்ல வயசானவங்க, முதியோர்கள், அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னா, எனக்கு அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் என்னோட இதுக்கு வந்தாங்க. அப்புறம் நான் ரியலாக வந்து போய் பார்க்குறச்ச வந்துட்டு என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, நிறைய குழந்தைங்க ஓடி வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 குழந்தைங்க மேலே. அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா வந்துட்டு ஹோம்லெஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து யூஎஸ்ல தான் ஹோம்லெஸ்ன்னு சொல்லி இது பண்ணுவோம். ஆனால் எனக்கு அது நேராக பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா இந்த மனுஷங்களுக்கு, இந்த மக்களுக்கு வந்துட்டு ஒரு தங்குறதுக்கு அடிப்படையாக ஒரு வீடு கூட கிடையாது. ரோடு பிளாட்ஃபார்ம்ல தங்குறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ குழந்தைங்க இருக்காங்க. இவ்வளோதான் எவ்வளோதான் சோஷியல் மீடியா, டிஜிட்டல் உலகம் அப்படின்னு நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்தாலுமே இந்த கருத்தடைங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அதோட முக்கியத்துவம் வந்து யாருக்குமே தெரியல. சரி, இவங்க தான் ஒரு சைடுன்னு பார்ப்போமே. இன்னொரு சைடில் வந்துட்டு என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல எடுத்துப்போம். எல்லாருமே வந்துட்டு ஓரளவு செட்டில் ஆகி நல்ல வசதியோட தான் இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு அதுலேயும் வந்து ஒரு சில மக்கள் இருக்கிறாங்க. அவங்க எந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா, லைக் அவங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து பெற்றுக்கணும்னு ஆசை இருக்கும், அவங்க தலைமுறையை வந்து வளர்த்துக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வந்துட்டு ஒரு கட்டத்தில் வந்துட்டு அவங்க கொடுக்கறதுக்காக நினைப்பாங்க ஒரு வாழ்க்கை, இந்த மாதிரி ஹைஃபையாக வந்து தன்னோட குழந்தைய வளர்க்கணும், இல்லை வந்துட்டு இந்த மாதிரியா எனக்கு கிடைக்காததெல்லாம் என் குழந்தைக்கு கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் நினைப்பாங்க. ஸோ பட் வந்து ரியலாக ப்ராக்டிக்கலான உலகத்தில் வரும்போது அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் அவங்களால பண்ண முடியுமான்னு கேட்டால் அவங்களால பண்ண முடியாது. அதை வந்து அந்த டைம்ல உட்காந்து வருத்துறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு என்ன ஒரு விஷயம்னா, இந்த contraception அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. எல்லாருமே contraception கருத்தடைனா முதல்ல வந்துட்டு என்ன யோசிக்கிறாங்க, எல்லாருமே உடனே எடுத்த உடனே காண்டம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. வெறும் காண்டம் மட்டும் contraception கிடையாது. கான்ட்ராசெப்ஷன்ல வந்துட்டு நிறைய விதமான மெத்தட்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 16 மெத்தட்ஸ் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். நார்மலி இந்த contraception எடுத்துக்கிட்டோம்னா வந்துட்டு ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்று வந்து ரிவர்சிபிள் அண்ட் இர்ரிவர்சிபிள்னு சொல்லுவாங்க. ரிவர்சிபிள்னு சொல்லக்கூடியது வந்து டெம்பரரியான கருத்தடைகள்னு சொல்லுவாங்க. இந்த இர்ரிவர்சிபிள்ங்கிறது வந்து பெர்மனன்ட். இப்போ டெம்பரரியா உள்ளது யார் பண்ணுவா? எனக்கு கொஞ்ச நாளைக்கு குழந்தை வேண்டாம், நான் தள்ளி போட்டுக்கிறேன், என்னோட சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் குழந்தை பெற்றுக்கிறேன் அப்படிங்கிறது வந்துட்டு ரிவர்சிபிள் டெம்பரரி கேட்டகரியில் வரும். ஸோ இர்ரிவர்சிபிள் அப்படிங்கிற பெர்மனன்ட் அதுக்குள்ள யார் வருவாங்கன்னா, இல்லை எனக்கு இதுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கிறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது, நான் இதோட வந்துட்டு நான் என்னோட கருப்பையோ இல்லை வந்துட்டு என்னோட இதையோ வந்து நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது வந்துட்டு பெர்மனன்ட் மெத்தட் கீழே வருவாங்க. சரி, இப்போ அந்த டெம்பரரியாக சொல்லக்கூடிய அந்த contraception method கீழேயே வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு கேட்டகரிஸ் வருது. ஒன்று வந்து நேச்சுரலாக வந்துட்டு பண்ணுறது, இன்னும் வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து ஹார்மோன் மூலமாக எடுத்துக்கிறது. ஸோ நேச்சுரல் மெத்தட் கீழே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு அவங்களோட பாடியை வந்து மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் அதில் ஒரு மெத்தட் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ரித்தம் மெத்தட், அதாவது கேலண்டர் மெத்தட்னு சொல்லுவாங்க. இந்த ரிதம் மெத்தட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய ஓவுலேஷன் பீரியட், தன்னோட அதாவது ஒரு பீரியட்ஸ் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 9 நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த சைக்கிள் ஆரம்பிக்கும். இந்த ரிதம் மெத்தட்ல. இந்த ரிதம் மெத்தட்ல என்னன்னா, அவங்களோட ஓவுலேஷன் பீரியட் எப்போன்னு கரெக்டாக அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்துட்டு முன்ன ஒரு 3 நாள் 4 நாள் இல்லை பின்ன ஒரு 3 நாள் 4 நாள் இந்த நாட்கள்ல வந்துட்டு அவங்க வந்து பிசிக்கலா ரிலேஷன்ஷிப் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த ரிதம் மெத்தட் கேட்டகரியில வரும். ரெண்டாவது வந்து சர்விக்கல் மியூக்கஸ்னு சொல்லுவாங்க. சர்விக்கல் மியூக்கஸ்னு சொல்லும்போது இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்களுக்கு வந்து வஜைனால இருந்துட்டு வெளிவரக்கூடிய டிஸ்சார்ஜ் இருக்கும், ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். ஸோ அந்த டிஸ்சார்ஜோடைய டெக்ஸ்டர் எப்படி இருக்கு, அது தின்னா இருக்கா இல்லை திக்கா இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்துட்டு அந்த டைம்ல அவங்க வந்து பிசிக்கலா இன்டர்கோர்ஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கறத முடிவு பண்றது தான் இது வந்துட்டு சர்விக்கல் மியூக்கஸ் மெத்தட்னு சொல்லுவாங்க. மூணாவது வந்து டெம்பரேச்சர் மெத்தட்னு சொல்லுவாங்க. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் செகண்ட் சொன்னேன்ல, செகண்டாக சொன்ன மெத்தட்ல வந்துட்டு என்னன்னா அந்த டெக்ஸ்டர் வச்சு டிட்டர்மைன் பண்ணுவாங்க. இந்த மூணாவதா சொல்லக்கூடிய இந்த மெத்தட்ல வந்துட்டு அந்த மியூக்கஸுடைய டெம்பரேச்சரை வச்சு இது பண்ணுவாங்க. ஒரு மாதிரி உஷ்ணமா இருக்கா இல்லையா அந்த டெம்பரேச்சரை கால்குலேட் பண்ணி அந்த டைம்ல வந்துட்டு பிசிக்கலா ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாமா இல்லையா அப்படிங்கிறது வந்து இது ஒரு கான்ட்ரசெப்டிவ் மெத்தட்ல வரும். நாலாவதா சொல்லணும்னா வந்துட்டு பிரெஸ்ட் ஃபீடிங் மெத்தட்னு சொல்லுவாங்க. ஸோ பிரெஸ்ட் ஃபீடிங் மெத்தட் இது யாருக்கு பொருந்தோம்னா, குழந்தை பெற்றிருப்பாங்கல்ல தாய்மார்கள், அவங்களுக்கு. ஸோ இவங்க வந்து குழந்தை பெற்ற உடனே வந்து பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பிரெஸ்ட் ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கிட்ட வந்து இது வந்து 99% எஃபிஷியன்சி இருக்குது. 6 மாதம் கிட்ட வர வந்துட்டு அவங்களோட ஓவுலேஷன், அதாவது அந்த கருமுட்டை உருவாகிறத வந்துட்டு தள்ளி போடலாம். அடுத்த மெத்தட் சொன்னீங்கன்னா வந்துட்டு pull out method, pulling out or withdrawal மெத்தட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெத்தட் படி எப்படின்னா, இன்டர்கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கிற டைமில் வந்துட்டு அவங்க அந்த எஜாகுலேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்துட்டு பின்வாங்கிடுறது. ஸோ இது வந்து வித்ட்ரால் மெத்தடில் வரும். ஃபர்டிலிட்டி ஆப்ஸ் ஆறாவது மெத்தடாக இருக்குது. இதில் என்னென்னா நம்மளுக்கு மார்க்கெட்லேயே நிறைய மெத்தட்ஸ், நிறைய ஆப்ஸ் இருக்குது. எந்த மாதிரி சொல்லணும்னா பீரியட் ட்ராக்கர், இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட கூகுள் ஆப்லேயோ இல்லை ஆப்பிள் ஸ்டோர்லேயோ நீங்கள் பார்த்தீங்கனாலே இதுக்குன்னே நிறைய ஆப்ஸ் இருக்குது. அது உங்களையே உங்களுக்கு வந்து போட்டிருக்கோம். ஸோ என்னைக்கு என்னைக்கு வந்து ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம், என்னைக்கு வைக்கக்கூடாது, இந்த நாள் அது பண்ணால் வந்து கன்சீவ் ஆவீங்க, இந்த நாள் பண்ணால் கன்சீவ் ஆக மாட்டீங்கன்னு உங்களுக்கு அதுலேயே இருக்கும். ஸோ இது வந்து ஆறாவது மெத்தட். ஏழாவது வந்து அப்ஸ்டினன்ஸ்னு சொல்லுவாங்க. அப்ஸ்டினன்ஸ்னு சொல்லும்போது என்னன்னா அந்த டைம்ல வந்து, அதாவது அப்ஸ்டினன்ஸ் மெத்தட்னா ஒன்றுமே கிடையாது, ஆப்போசிட் ஜென்டரோட வந்துட்டு ஒரு ஃபிசிக்கலி வந்துட்டு இந்த ஃபோர் பிளேயாக இருக்கட்டும் இல்லை வந்துட்டு இன்டர்கோர்ஸாக இருக்கட்டும், இது வந்து இல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கிறது பேர் தான் அப்ஸ்டினன்ஸ். இதில் வந்து சொல்ல போனால் வந்துட்டு இன்டர்கோர்ஸ் பண்ணிக்காதீங்க அப்படிங்கிறது தான் அந்த அப்ஸ்டினன்ஸில் வரும். சரி, இப்போ நான் சொன்ன இந்த நேச்சுரல் மெத்தட் கீழே வந்து வர்றது இந்த 6 7 கேட்டகரிஸ் இருக்குல்ல, அந்த 7 வந்து இந்த 7 மெத்தடுமே வந்துட்டு யார் ஃபாலோ பண்ணலாம்னா ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணலாம். ஒருவேளை வந்துட்டு இர்ரெகுலராக பீரியட்ஸ் இருக்குது, இல்லை எனக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்குது, இல்லை எனக்கு பிசிஓஎஸ் இருக்குது, இல்லை வெஜைனால இன்ஃபெக்ஷன் இருக்குது, இந்த மாதிரி யாருக்காவது பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த நேச்சுரல் மெத்தட்ஸ் வந்து அவங்களுக்கு வேலைக்கு ஆகாது. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா ஆர்டிஃபிஷியல் மெத்தட், அதாவது செகண்டாக டெம்பரரி கீழே வரக்கூடிய ஆர்டிஃபிஷியல் மெத்தட்குள்ளே போகலாம். ஸோ ஆர்டிஃபிஷியல் மெத்தட்னு சொல்லும்போது அதில் என்னென்னா ஹார்மோன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஹார்மோன்ஸ் யூஸ் பண்ணி contraception பண்ணுறதுன்னு சொல்கிறது. ஸோ இந்த ஹார்மோன்ஸ் இது கீழே வந்துட்டு அதே மாதிரி ஒரு 7 மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இம்ப்ளான்ட் மெத்தட், கான்ட்ராசெப்டிவ் இம்ப்ளான்ட்னு சொல்லுவாங்க. கான்ட்ராசெப்டிவ் இம்ப்ளான்ட் இது வந்து லார்ஸ் கீழே வரும். லார்ஸ்னா ஒன்றும் இல்லை, லாங் ஆக்டிங் ரிவர்சிபிள் contraception சொல்லுவாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நேச்சுரலில் சொன்னது வந்துட்டு பாடியை வச்சு மானிட்டர் பண்ணுவோம். இப்போ நம்ம ஹார்மோன்ஸ் கீழே வந்தது ரொம்ப நாள் வந்து இதை வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ லார்ஸ்னா என்னன்னா லாங் ஆக்டிங் ரிவர்சிபிள் கான்ட்ராசெப்டிவ்னு சொன்னேன். ஸோ இதில் என்னன்னா வந்துட்டு இந்த நம்ம ஃபிசிக்கலி வந்துட்டு வைக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப நாள் தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் இந்த ஃபர்ஸ்ட் மெத்தட்ல இருக்கிற கான்ட்ராசெப்டிவ் இம்ப்ளான்ட் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப நாள் வந்துட்டு நமக்கு உடம்புல வச்சுக்கணும். இது உள்ள வந்து இம்ப்ளான்ட்ல வந்துட்டு என்னன்னா ஒரு 4 சென்டிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கு மாதிரி இருக்கும். அதை வந்துட்டு இந்த இடத்துல இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஸ்டிக்கில் வந்துட்டு என்னன்னா ப்ரோஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து டிஃபால்ட்டாக உள்ள வந்து இன்ஜெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது என்னன்னா ஸ்லோவாக பாடியில் வந்துட்டு பரவ ஆரம்பிக்கும். இது வந்து என்னன்னா ஓவுலேஷன் ஆகுறது, அப்புறம் வந்துட்டு இந்த ஃபர்டிலிட்டி ஆகுறத வந்துட்டு நமக்கு வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து சொல்லணும்னா கான்ட்ராசெப்டிவ் ஐயூடின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்ட்ரா யூட்டிரைன் டிவைஸ்னு சொல்லக்கூடிய இந்த copper T hormone T cells அப்படின்னு சொல்றது இதுதான் வந்து ஐயூடி இந்த செகண்ட் மெத்தட்ல வருது.
இதுல இருந்து இந்த காப்பர் டீன்னு சொல்லக்கூடியது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 5ல இருந்து 10 வருஷம் வரை யூஸ் பண்ணிக்கலாம். அதை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ஹார்மோன் டீன்னு சொன்னது வந்துட்டு கிட்டத்தட்ட 5 வருஷம் வரை நீங்க ரீப்ளேஸ் பண்ண வேண்டிக்கிற அவசியம் கிடையாது. ஸோ இதுவுமே அந்த LARS, long acting reversible contraception, இதுக்கு கீழே தான் வரும் நமக்கு. ஸோ இந்த காப்பர் டீ யூஸ் பண்றவங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் பீரியட்ஸ் வந்து இருக்கும். இந்த ஹார்மோன் டீ அப்படிங்கிறது யூஸ் பண்றவங்களுக்கு வந்துட்டு பீரியட் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மூணாவதாக சொல்லணும்னா வெஜைனல் ரிங்குன்னு சொல்லுவாங்க. வெஜைனல் ரிங்குங்கிறது வந்துட்டு இது வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டாக்டர்கிட்டே நீங்கள் கன்சல்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது எப்படின்னா ஃபீமேல் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரிங் டைப்பில் இருக்கும். இது எப்படின்னா 3 வாரத்துக்கு அவங்க உடம்புல வந்து ஃபிட் பண்ணிக்கலாம், அதாவது அவங்க உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து டாக்டரோட அட்வைஸோட நீங்கள் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. ஸோ இந்த 3 வாரத்துக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடியதை வந்துட்டு நீங்கள் உடனேவும் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு ஒரு 7 நாள் கேப் விட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த 7 நாள் கேப் எதுக்குன்னா பீரியட்ஸ் வரணும்ல, அதுக்காக தான் இந்த வந்து வஜைனல் ரிங்குரியதுல இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அடுத்தது நாலாவதாக சொல்லணும்னா கான்ட்ராசெப்டிவ் இன்ஜெக்ஷன்ஸ்னு இருக்கு. ஸோ contraceptive இன்ஜெக்ஷன்ஸ் இதை வந்து நீங்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா இது வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட டைரெக்டாக கிளினிக்கில் போய் தான் எடுக்கணும். இது எப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை, அதாவது 12 வாரங்கள்ல இருந்து 14 வாரங்கள் வரை. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஒரு கேப் விட்டு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும் 3 மாதத்துக்கு ஒரு தடவை. இது வந்து இன்ஜெக்ஷன் கேட்டகரியில் வரும். அஞ்சாவதாக சொல்லணும்னா பில்ஸ், மாத்திரை மூலமாக எடுத்துக்கலாம். ஸோ கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ்னு சொல்லக்கூடியதை வந்து நம்ம டெய்லி பேசிஸில் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். டெய்லி பேசிஸ்னா நீங்கள் எப்படின்னா இன்னைக்கு ஒரு 12 மணிக்கு எடுக்கிறீங்கன்னா நீங்கள் நாளைக்குமே அதை 12 மணிக்கு எடுத்து தான் ஆகணும். ஸோ இதுதான் வந்து இந்த பில்ல உள்ள டிஸ்அட்வான்டேஜ். அப்புறம் ஆறாவதாக சொல்லணும்னா பேரியர் மெத்தட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேரியர் மெத்தடில் என்னன்னா எக்ஸ்டர்னல் அண்ட் இன்டர்னல் காண்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்து டயஃப்ரம் வரும். So external and internal condoms என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ எக்ஸ்டர்னல் காண்டம்ங்கிறது வந்துட்டு பசங்க யூஸ் பண்ணுற அந்த காண்டம்ஸ். இது வந்துட்டு எப்படின்னா அப்பப்போ ஒன் டைம் யூசேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்டர்னல் காண்டம்ஸ்ங்கிறது வந்துட்டு பொண்ணுங்களுக்குரிய காண்டம்ஸ், ஃபீமேல் காண்டம்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு எப்படின்னா ரொம்ப நாள், அதாவது ரீயூசபிள் கூட சொல்லிக்கலாம், கொஞ்சம் தடவை கூட யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அது டயாஃப்ரம்னு சொல்றது எப்படின்னா வந்து இன்டர்கோர்ஸுக்கு அப்புறம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் அது அப்படியே இருக்கணும். அது ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ண உள்ள இன்சர்ட் பண்ணி தான் இருக்கும். பட் வந்து 6 மணி நேரம் அப்படியே வச்சிருக்கணும். அதை வந்து 24 மணி நேரத்துக்கு மேலே அதை வந்து உள்ளே இருக்கக்கூடாது, அதை ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த எக் வந்து ஃபர்டிலைஸ் ஆகாமல் இல்லை ஸ்பெர்ம் வந்து உள்ளே என்டர் ஆகாமல் இருக்கும். அடுத்தது ஏழாவது மெத்தட். ஏழாவது மெத்தட் வந்து எமர்ஜென்சி contraception சொல்லுவாங்க. ஸோ எமர்ஜென்சி contraceptionல என்ன வரும்னா, இன்கேஸ் நான் வந்து அன்ப்ரொடக்டட் செக்ஸ் அப்படிங்கிறத வந்து நான் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னன்னா இதுக்குன்னே வந்துட்டு காப்பர் டீ இருக்குது. காப்பர் டீ இருக்குல்ல, காப்பர் டீ யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு பில்ஸ் இருக்கும். இதை நீங்கள் வந்து உங்கள் டாக்டர் கிட்டேயோ இல்லை வந்து தெரிஞ்சவங்க, அதை பற்றி தெரிஞ்சவங்க கிட்டே நீங்கள் கேட்டு இதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
ஸோ இது வந்துட்டு இவ்வளோ நேரம் நான் சொன்ன எல்லாமே ஆர்டிஃபிஷியல் மெத்தட், அதாவது ஹார்மோன்ஸ் மூலமாக வந்து வேரி பண்ணக்கூடிய இந்த ஒரு மெத்தடு, ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து டெம்பரரி கேட்டகரி, நேச்சுரலும் ஆர்டிஃபிஷியலும் டெம்பரரி கேட்டகரியில் வரும். அடுத்ததான் நான் சொல்ல போகக்கூடியது வந்துட்டு பெர்மனன்ட் மெத்தட்னு சொல்லுவோம். பெர்மனன்ட் மெத்தட்னா எப்படின்னா சர்ஜிக்கலாக பண்ணக்கூடியது. ஸோ இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து டியூபல் ஸ்டெரிலைசேஷன் சொல்லுவாங்க. இந்த டியூபல் ஸ்டெரிலைசேஷன்னா என்னன்னா, இதை வந்து பொண்ணுங்களுக்கு பண்ணக்கூடிய குடும்ப கட்டுப்பாடு. இந்த பொண்ணுங்களுக்கு பண்ணக்கூடிய குடும்ப கட்டுப்பாடுல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபெலோப்பியன் டியூப்பை வந்துட்டு ஒன்று வந்து கட்டிடுவாங்க, இல்லைன்னா வந்துட்டு அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட். ரெண்டாவது அப்படிங்கிறது வெசக்டாமின்னு சொல்லுவாங்க. வெசக்டாமில என்ன பண்ணுவாங்கன்னா, பசங்களுக்குரிய ஸ்பெம் கேரியிங் டியூப் இருக்கும். ஸோ அதை வந்து கட் பண்ணிடுவாங்க. இது வந்து பசங்களுக்குரிய குடும்ப கட்டுப்பாடுன்னு சொல்லுவோம்ல, இதுதான் வந்துட்டு வெசக்டாமி. சரி, ஓகே. இவ்வளோ 16 மெத்தட் சொன்னேன். இந்த 16 மெத்தட்ல வந்துட்டு என்னன்னா, ஒரு எல்லாத்துலேயுமே ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு ரிஸ்க் இருக்கு. எஸ்டிஐன்னு சொல்லக்கூடிய செக்ஷுவலி டிரான்ஸ்மிசிபிள் இன்ஃபெக்ஷன். ஸோ இந்த ரிஸ்க் வந்துட்டு எல்லா மெத்தட்லேயுமே இருக்கும், எக்ஸப்ட் காண்டம் தவிர மற்ற எல்லாத்துலேயுமே இருக்கும். ஆனாலுமே வந்துட்டு இந்த காண்டம் கூட வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து உள்ள மெட்டீரியல் யூஸ் பண்ணலன்னா இதில் கூட செக்ஷுவல் எஸ்டிஐ ப்ராப்ளம் இருக்குது, அதாவது ஹெச்ஐவி இந்த மாதிரியான நோய்கள் வர்றதுக்கும் இதாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு கான்ட்ராசெப்டிவ் மெத்தட் எடுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தாலுமே அதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸ்பெக்ட் கிட்ட நீங்கள், அதாவது ஒரு டாக்டர் கிட்ட வந்துட்டு நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு மெத்தட்லேயுமே ஒவ்வொரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கும். ஒன்று வந்து டைமாக இருக்கும், இல்லை கன்வீனியன்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து நான் சொன்ன மாதிரி எஸ்டிஐயோட ரிஸ்க்காக இருக்கட்டும், இல்லை காஸ்ட் எஃபிஷியன்சியாக இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே நீங்கள் கன்சிடரேஷனில் கொண்டு வாங்க. அது போக வந்துட்டு உடம்புல வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃபிசிக்கலி இல்லை வந்து ஹெல்த் வைஸாக வந்துட்டு ஏதாவது பிரச்சனை இருக்குது, எனக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குது, லிவரில் ப்ராப்ளம் இருக்குது, ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை எல்லாமே கன்சிடரேஷனில் கொண்டு வந்துட்டு தான் நம்ம வந்து கான்ட்ராசெப்டிவ் மெத்தட் எது பெட்டர் நமக்கு அப்படின்னு இது பண்ணோம். ஏன்னா இந்த ஹார்மோன்னால ஏதாவது பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிடுங்க. ஒரு முறை கன்சல்ட் பண்ணிட்டு உங்களுக்கு பெஸ்ட்டாக எது தோணுதோ அதை வந்துட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பார்ட்னரோட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ப்ராப்பரான contraception நீங்கள் எது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் இன்னைக்கு சொன்ன உங்களுக்கு தகவல் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இது போல் வேற ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye bye.